தினமும் இன்ஸ்டன்ட் இட்லி மாவு வாங்கி யூஸ் பண்றீங்களா? இதை பார்த்தா இனி வாங்கவே மாட்டீங்க. உலக ஆராய்ச்சியாளர்களால் காலை உணவுக்கு மிகச் சிறந்த உணவு என கருதப்படும் ஆரோக்கிய உணவாக இட்லி தான் முதல் இடத்தில் இருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் என்னவென்றால் இட்லியில் நாம் எண்ணெய் சேர்ப்பதில்லை. அதோடு இந்த இட்லி நீராவி மூலமாக சமைக்கப்படுகிறது. அதுதான் இதிலிருந்து கிடைக்கும் மிகப்பெரிய ஆரோக்கியமான விஷயம். இதனால் செரிமான கோளாறோ அல்லது கொலஸ்ட்ரால் பிரச்சனையோ ஏற்படாது. இதனால்தான் இட்லி மிகச்சிறந்த காலை உணவாக கூறப்படுகிறது. ஆனால் இன்று நேரமின்மை மற்றும் சோம்பேறித்தனம் போன்ற காரணத்தால் நாம் இட்லி தோசைக்கு பயன்படுத்தும் இன்ஸ்டன்ட் இட்லி மாவு நமது ஆரோக்கியத்திற்கு வேட்டு வைக்கிறது என்பதை அறியாமலேயே நாம் அதை தினந்தோறும் பயன்படுத்தி வருகின்றோம். இதற்கு முன்பாக ஆட்டுக்கல்லில் தான் மாவு அரைத்து சாப்பிடும் பழக்கம் நமக்கு இருந்து வந்தது. கிரைண்டர் வந்த பின்பு ஆட்டுக்கல் வீட்டில் காட்சி பொருளாக இருந்தது. பலருடைய வீடுகளின் பின்புறத்தில் குப்பையாகத்தான் இருக்கிறது. ஆட்டுக்கல்லில் மாவு ஆட்டும் முன்னரும் மாவு ஆட்டிய பின்பும் சுத்தமாக கழுவும் பழக்கம் நம்முடைய வீட்டு ஆட்களுக்கு இருந்தது. ஆனால் கடைகளில் மாவு விற்க ஆட்டுவதற்காக அவர்கள் பயன்படுத்தப்படும் பெரிய பெரிய கிரைண்டர்களில் எவ்வளவு சுத்தமாக இருக்கிறது என்பது நமக்கு தெரியாது. மாவு ஆட்டுகின்ற போது அதன் பிறகு கிரைண்டரை கழுவுகின்ற பொழுது சுத்தமான தண்ணீரை பயன்படுத்த வேண்டும். அப்படி இல்லை என்றால் ஈகோலி எனும் பாக்டீரியா தாக்கம் அதிக அளவில் ஏற்படும். இது மாவாட்டுகின்ற பொழுது இட்லி தோசை மாவிற்குள் அடைக்கலமாகி விடுகிறது. இந்த ஈகோலி பாக்டீரியா தாக்கத்தினால் நாள்பட்ட வயிற்றுவலி, உடல் வறட்சி, வாந்தி, மயக்கம், இரைப்பை நோய், தலை சுற்றுதல் ஆகிய உடல் நல அபாயங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. தினமும் இட்லி தோசை தான் சாப்பிடுகின்றோம். பிறகு எப்படி நமக்கு உடல் நல பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்று நீங்கள் நினைக்கலாம். இதற்கெல்லாம் காரணம் நீங்கள் வெளிக்கடைகளில் வாங்குகின்ற இட்லி மாவுதான். ஈகோலி எனப்படும் பாக்டீரியா நீங்கள் மாவை வேக வைத்தாலும் கூட முழுமையாக அழிவதில்லை என்பதுதான் இதில் உள்ள சோகமான விஷயமே. கடைகளில் நாம் வாங்குகின்ற மாவினால்தான் இந்த பிரச்சனைகள் என்றால் பாக்கெட்டுகளில் அடைக்கப்படுகின்ற இன்ஸ்டன்ட் மாவிலும் இதைவிட அதிக பிரச்சனைகள் இருக்கும். இன்ஸ்டன்ட் இட்லி மாவு மிக வேகமாக கெட்டு போய்விடக் கூடாது என்பதற்காகவே கால்சியம் சிலிகேட் சேர்க்கின்றனர். இதனால் மாவு சீக்கிரம் கெட்டு போகாது. ஆனால் இந்த காரணத்தினால் உங்களுடைய செரிமான மண்டலத்தில் பாதிக்கப்படும். இதனைத் தொடர்ந்து அஜீரண கோளாறுகள், வயிற்றுப்போக்கு மற்றும் வயிற்று வலி போன்றவை உண்டாகும். நாமே பணம் கொடுத்து உடல்நல கோளாறுகள், ஆரோக்கியமின்மை போன்றவற்றை ஏன் நாமே விலைக்கு வாங்கிக் கொள்ள வேண்டும்? வெறும் அரை மணி நேரம் மட்டுமே செலவிட்டால் போதும். தரமான இட்லி மாவு வீட்டிலேயே நம்மால் தயாரித்துக் கொள்ள முடியும். ஆனால் வெறும் 30 முதல் 60 ரூபாய்க்கு மாவு கிடைக்கிறது என்பதற்காக கடைகளில் ரெடிமேட் மாவு வாங்கி சமைப்பதை முதலில் நிறுத்துங்கள். இந்த ரெடிமேட் இட்லி மாவு மட்டுமல்ல, இப்போதெல்லாம் யாருமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடிமேட்டாக மட்டும்தான் வாங்குகிறார்கள்.
ஆனால் வெறும் 2 நிமிடத்தில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் தயாரித்து விடலாம். ஆனால் 10 ரூபாய் செலவழித்தால் போதும், பாக்கெட்டை கிடைக்கிறதே என்று நினைத்து வாங்குகின்றோம். அந்த தவறை இனி ஒருபொழுதும் செய்யாதீர்கள். அனைத்துமே உடல் நலக்கேடுதான். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.